ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டம், Sukanya Samridhi Yojana. பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கான வீடியோ தான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். 10 வருடத்திற்கு உட்பட்டு பெண் குழந்தைகள் பெயரில் பெற்றோர் காப்பாளர் இருந்தாங்கன்னா அஞ்சலகம் வங்கிகளில் 250 முதல் 1.5 லட்சம் வரை ஆண்டுக்கு பணத்தை கட்டி கணக்கை தொடரலாம். இப்போ உங்களுக்கு பொண்ணு குழந்தை இருக்குது, 10 வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க குழந்தை பேரில் நீங்கள் பேரண்டோ இல்லை காப்பாளரோ போஸ்ட் ஆஃபீஸ் பேங்குக்கு போயிட்டு மினிமம் 250 ஆரம்பித்து அதிகபட்சம் 1,50,000 வரைக்கும் நீங்கள் கட்டி ஆண்டு பணத்தை கட்டி இந்த கணக்கை தொடரலாம். ஒரு குழந்தையின் பெயரில் ஒரு கணக்கு மட்டுமே தொடங்க முடியும். அதிகபட்சம் ஒரு குடும்பத்திற்கு 2 குழந்தைகள் பெயரில் கணக்குகளை தொடங்கலாம். என்ஆர்ஐகள் கணக்கை தொடங்க முடியாது. ஒரு ஃபேமிலியில் 3 பொண்ணுங்க இருக்காங்கன்னா 2 பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் இதை நீங்கள் தொடங்க முடியும். ஒரு குடும்பத்தில் 2 குழந்தைகள் மட்டும்தான் இந்த கணக்கு தொடங்க முடியும். வெளிநாட்டில் உள்ளவங்க இந்த கணக்கை இந்தியாவில் தொடங்க முடியாது. வருடத்திற்கு வட்டியாக 8.5% கொடுக்கப்படுகிறது. இந்த வருமானத்திற்கு வரி விலக்கு உண்டு. நீங்கள் இப்போ வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா கட்டுறீங்கன்னா இன்கம் டேக்ஸ் அந்த 1.5 லட்சத்துக்கு உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. அது போக உங்களுக்கு 8.5% வட்டி கொடுக்கப்படும். இடையில் பணம் கட்ட தவறினால் ஆண்டுக்கு 50 அபராதம் செலுத்தி கணக்கை தொடரலாம். இப்போ கட்டுறீங்க, நடுவில் கட்ட முடியாட்டி ஒரு 50 ரூபா பெனால்ட்டி கட்டிட்டு நீங்கள் கணக்கை தொடரலாம். குழந்தைக்கு 18 வயது ஆகும் வரை பெற்றோர் காப்பாளர் பொறுப்பில் இருக்கும். நாமினி வசதி கிடையாது. இப்போ நீங்கள் வந்து 18 வயசு வரைக்கும் தான் அந்த கணக்குக்கு நீங்கள் வந்து உத்தரவாதம். இப்போ 18 வயசு முடிஞ்சிருச்சு உங்கள் பொண்ணுக்குன்னா அதுங்க உங்கள் பொண்ணு அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். குழந்தையின் 21 வயதில் கணக்கு முதிர்வடையும். அதுவரை பணத்தை வெளியில் எடுக்க முடியாது. 18 வயது பிறகு கல்விக்கு 50% மற்றும் திருமணத்திற்கு 100% எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு 18 வயசு உங்கள் பொண்ணுக்கு ஆயிருச்சுன்னா 50% லோனை எடுத்து நீங்கள் வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டலாம். இல்லை 18 வயசில் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா 100% பணத்தை வெளியில் எடுத்துக்கிறது தான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இல்லை இன்னொரு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் கிடையாது. கையில் பணமாக வச்சிருக்கிறதுக்கு இந்த திட்டத்தை போட்டிங்கன்னா வருடத்திற்கு 8.5% உங்களுக்கு வரி கிடைக்கும். இதுதான். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.